கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு. தமிழ் ஆர்ப்பாட்டம், தமிழர் நீதி கட்சியின் ஆர்ப்பாட்டம், மும்மொழி கொள்கையை எதிர்த்து ஆர்ப்பாட்டம்.
விடமாட்டோம், விடமாட்டோம். தமிழர் நீதி கட்சி நாங்கள். தாய்மொழி தமிழ் வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். தாய்மொழி தமிழ் வெல்லட்டும். மும்மொழி கொள்கையை விடமாட்டோம்.
அப்படி நிக்கணும்.
கண்டிக்கின்றோம், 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 மத்திய அரசின் மும்மொழி கொள்கையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், திரும்ப பெறு, திரும்ப பெறு, மும்மொழி கொள்கையை திரும்ப பெறு, இந்தி திணிப்பை, இந்தி திணிப்பை வன்மையாக கண்டிக்கின்றோம், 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 இந்தி திணிப்பை கண்டிக்கின்றோம், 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 இந்தி திணிப்பை கண்டிக்கின்றோம், மத்திய அரசின் மும்மொழி கொள்கையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், அமல்படுத்து, அமல்படுத்து, ஒருமொழி கொள்கையை அமல்படுத்து, தமிழ் மொழி கொள்கையை அமல்படுத்து, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம், தமிழ் மொழிக்காக ஆர்ப்பாட்டம் நடத்திய ஆர்ப்பாட்டத்தை மறுத்த, ஆர்ப்பாட்டத்தை மறுத்த காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மத்திய அரசின் மும்மொழி கொள்கையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு. மும்மொழி கொள்கையை திரும்ப பெறு. வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்தி திணிப்பை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். இந்தி திணிப்பை கண்டிக்கின்றோம். மத்திய அரசின் மும்மொழி கொள்கையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அமல்படுத்து, அமல்படுத்து. ஒருமொழி கொள்கையை அமல்படுத்து. ஒருமொழி கொள்கையை அமல்படுத்து. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம். தமிழ் மொழிக்காக ஆர்ப்பாட்டம் நடத்திய ஆர்ப்பாட்டத்தை மறுத்த, ஆர்ப்பாட்டத்தை மறுத்த காவல்துறையை கண்டிக்கின்றோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மொழி திணிப்பை, மொழி திணிப்பை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தமிழர் நீதி கட்சியின் ஆர்ப்பாட்டம், மும்மொழி கொள்கைக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
மும்மொழி கொள்கை, மும்மொழி கொள்கையை
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தமிழர் நீதி கட்சியின் ஆர்ப்பாட்டம், மும்மொழி கொள்கையை எதிர்த்து ஆர்ப்பாட்டம்.
கைவிடு, கைவிடு. நான் விடமாட்டோம், விடமாட்டோம். தமிழர் நீதி கட்சி நாங்கள் விடமாட்டோம், விடமாட்டோம்.
தமிழர் நீதி கட்சி நாங்கள். விடமாட்டோம், விடமாட்டோம்.
தமிழர் நீதி கட்சி நாங்கள் விடமாட்டோம், விடமாட்டோம்.
தமிழர் நீதி கட்சி நாங்கள். விடமாட்டோம், விடமாட்டோம்.
மும்மொழி கொள்கையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழர் நீதி கட்சி சார்பாக கண்டிக்கின்றோம்.
மும்மொழி கொள்கையை ஆரம்ப கல்வி, ஆரம்ப கல்வி, ஆரம்ப கல்வி, ஆரம்ப கல்வி. தமிழில் வேண்டும், தமிழில் வேண்டும், தமிழில் வேண்டும், தமிழில் வேண்டும்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழர் நீதி கட்சி
வண்டி எடுக்க சொல்லுங்க, வண்டி எடுக்க.
தமிழுக்காக ஆர்ப்பாட்டம்.